அக்கா கனிமொழி உங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப அஹ், பாராட்டணும், ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள் அக்கா. என்ன அப்படின்னா, sindoor ஆப்ரேஷனை பற்றி நீங்கள் போய் வந்து அஹ், ம- பல நாடுகள்லையும் மாஸ்கோவில் குறிப்பாக நீங்கள் பேசுனது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டு சார்பாக ஒரு எம்பியாக நீங்கள் வந்து போய் நிற்கிறீங்க. மோடியாவுக்கு ரொம்ப நன்றி எங்கள் அக்காவை தேர்ந்தெடுத்து அனுப்புனதுக்கு. ஆனால் அவங்க போய் பேசின விஷயங்கள் ரொம்ப அற்புதமான விஷயங்கள். நாங்கள் வந்து பாகிஸ்தானில் வந்து பயரங் பயங்கரவாதிகள் தாக்குறதை தவிர எங்களுக்கு வேறு வழி தெரியலை. காரணம், எங்களுடைய அப்பாவி மக்களை வந்து அவங்க கொன்னுட்டு போயிருக்காங்க, அஹ் பலி கொடுத்துருக்கோம். அந்த வேதனையில் நாங்கள் கொடுத்த பதிலடி தான் அது. அதே போல் ஒரு இராணுவத்துக்கோ ஒரு பொதுமக்களுக்கோ நாங்கள் எந்த சே- சேதத்தையும் நாங்கள் ஏற்படுத்தலை. எங்கள் அஹ், போராட்டமும் அஹ், பதிலடியும் ரொம்ப நேர்மையாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லாருக்கும் விளக்கம் கொடுத்துட்டு, அங்கே விளக்கம் கொடுத்த விஷயம் எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது. உண்மையில அக்கா வாழ்த்துக்கள் அக்கா. ஆனால் இங்கே அதோட கூட்டணி கட்சிகள் கொஞ்சம் பொறுமலாக தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு இது முரணான ஒரு க- விஷயமா தெரியும். இதில் வந்து அவங்க கலந்துக்கிட்டது அவங்களுக்கு முரணாக தெரியும். ஆனால் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தமிழ்நாடு.